வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற இலங்கையின் முக்கியஸ்தர்களுக்கு சிக்கல், தொடரப்போகும் கைதுகள். தென்னிலங்கையில் மற்றுமொரு பரபரப்பு. பாலியல் ஊழலில் ஈடுபட்ட அமைச்சருக்கு வலைவீச்சு. இலங்கைக்கு கடத்தவிருந்த பல கோடி பெறுமதியான கஞ்சா மீட்பு. சூதாட்ட குற்றச்சாட்டில் பதிமூன்று பெண்கள் உட்பட பதினாறு பேர் கைது. முன்னாள் அமைச்சர்கள் இருந்த சிறைச்சாலை தொகுதியில் கண்டெடுக்கப்பட்ட சாதனங்கள். காரில் அனுரவின் புகைப்படத்தை ஒட்டிய நபர் செய்த மோசமான செயல். தனிநாடாக பலஸ்தீனம். ஆத்திரத்தில் அமெரிக்கா. பிரித்தானியாவின் அதிரடி அறிவிப்பு. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்ட தாய்லாந்து. நடுவீதியில் விழுந்து நொறுங்கிய விமானம். தீயில் சிக்கி எரிந்த வாகனங்கள். எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இலங்கையில் கைது நடவடிக்கைகள் தொடரும் எனவும் நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமன்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற முக்கியஸ்தர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சில பிரபலமானவர்கள் கைது செய்யப்படுவது அவர்களது முகத்தையும் பின்புலத்தையும் பார்த்து அல்ல எனவும் முறையாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகளூடாகவே இந்த கைதுகள் இடம்பெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்க்கட்சிகள் எவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது இடைநிறுத்தப்பட மாட்டாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்துகமவில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைப்பதன் காரணமாகவே ஜெகத் விதானகேயின் மகன் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிப்பதாகவும் அவர் மீதான விசாரணைகள் கடந்த இரு மாதங்களுக்கு முன்னரே ஆரம்பமாகிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசாங்கத்தின் மீதான விமர்சனம் இந்த விசாரணைகளுக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றம் மற்றும் போலீஸ் விசாரணைகளில் எந்த வகையிலும் அரசியல் தலையீடுகள் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மீண்டும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பேச தொடங்கியுள்ளதாகவும் அரசாங்கத்தின் மீது எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமன்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களும் கைது செய்யப்படுவார்கள் எனவும் இந்த செயற்பாடுகளுடன் கடந்த கால அரசியல் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் என ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு பொறிமுறையின் சில கட்டமைப்புகளும் இவற்றில் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அதற்கமைய போலீஸ் புலனாய்வு பிரிவு, நீதித்துறை சார்ந்தவர்களும் கைது செய்யப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது சாதாரண விடயமல்ல எனவும் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் போது எதிர்க்கட்சிகள் அதிலும் அரசியல் இலாபம் தேட முயற்சிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் ஒருவரை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐநூறு கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பாக குறித்த கைது இடம்பெறவுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடுமையான குற்றச்சாட்டு அத்துடன் குறித்த அமைச்சின் பல அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு திட்டங்களின் கீழ் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்துதல் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்டு பல்வேறு வேலை ஒதுக்கீட்டுக்காக தொழிலதிபர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பணம் பெறுதல் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சினால் பல்வேறு நிபுணர்களுக்கு வழங்கப்படும் ஒரு குறிப்பிட்ட சலுகையை வழங்க இலஞ்சம் பெறுதல் உள்ளிட்ட பல கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு இந்த முன்னாள் அமைச்சர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை வாத்துவை பகுதியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் பதிமூன்று பெண்கள் உட்பட பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாத்துவை போலீசாருக்கு நேற்று கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று வயது பிள்ளையும் அவரின் தாயும் அடங்குவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள், அவர்களிடமிருந்து பணம் உள்ளிட்ட மேலும் பல பொருட்கள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படம் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் சின்னம் பொறிக்கப்பட்ட காரில் இறைச்சிக்காக ஆடுகளை கொண்டு சென்ற இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் லெவினன மற்றும் பதுரலிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கார் சந்தேகத்திற்கிடமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் போலீசார் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது கால்கள் பின்புறம் கட்டப்பட்ட நிலையில் இறைச்சிக்காக கொண்டு செல்லப்பட்ட ஒரு ஆடு காரின் பின்புறத்திலிருந்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் நீண்ட காலமாக இந்த காரை பயன்படுத்தி பதுரலிய மற்றும் அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து இறைச்சிக்காக மாடுகள் மற்றும் ஆடுகளை சட்டவிரோதமாக கொண்டு சென்று வருவதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மத்துகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காரைக்காலிலிருந்து இலங்கைக்கு கடத்தவிருந்த நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான கஞ்சா, ஒரு கோடி மதிப்பிலான வேன்கள், கார்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இக்கடத்தல் தொடர்பாக இலங்கையைச் சேர்ந்த இருவர் உட்பட ஐந்து கடத்தல்காரர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடி லட்சுமி நகரில் கடந்த பதினாறாம் திகதி வீடொன்றில் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைத்திருந்து முன்னூறு கிலோகிராம் கஞ்சாவை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. குறிப்பிட்ட இடத்தில் கஞ்சா குடோனாக இயங்கிய வீட்டை முதல்நிலை கண்காணிப்பாளர் லட்சுமி சவுந்தரராஜா நேரடியாக பார்வையில் போலீசாரின் சோதனை செய்து முன்னூறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இலங்கைக்கு படகு மூலம் கடத்த வசதியாக மூட்டைகளுடன் பதுங்கியிருந்த இருவரையும் கைது செய்தனர். இவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் காரைக்காலுக்கும் இலங்கைக்கும் இடையே மிகப்பெரிய கஞ்சா மாபியாக்கள் நடமாட்டம் வெளிச்சத்துக்கு வந்தது. மேற்படி குற்றவாளிகளுக்கு மூட்டை மூட்டையாக லொரிகள், கார்களில் கஞ்சா தொகையை அனுப்பி வந்த முக்கிய குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். இலங்கையிலிருந்து மீனவர்கள் அவ்வப்போது இரவோடு இரவாக சிறிய படகுகளில் காரைக்கால் வந்துள்ளனர். காரைக்காலிலிருந்து படகில் கஞ்சாவை ஏற்றி இலங்கைக்கு அவர்கள் கடத்தியும் வந்துள்ளனர். இவர்களை பிடிப்பதற்காக போலீசார் கஞ்சா வியாபாரிகளை போல பேசி இலங்கையிலிருந்து படகில் வரவழைத்தனர். கீழகாசாக்குடி எமரால்டு பீச்சுக்கு பத்து மைல் தொலைவில் இந்த மீனவர்கள் முதுநிலை கண்காணிப்பாளர் லட்சுமி சவுந்தரராஜன் தலைமையிலான கடலோர காவல் படையினர் கைது செய்து படகுடன் கரைக்கு கொண்டு வந்தனர். இது தொடர்பாக கஞ்சா கொள்முதலுக்கு காரைக்காலை நோக்கி இரவு நேரத்தில் படகில் வந்த இலங்கை திருகோணமலையைச் சேர்ந்த ஜஹயா முகமது, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த செல்வகுமார் இருவரையும் போலீசார் நடுக்கடலை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்கள் வந்த படகையும் கடலோர காவல் படையினர் பறிமுதல் செய்தனர். இலங்கையிலிருந்து இந்திய கடற்படை, கடலோர காவல் படை, கடலோர காவல் படையினருக்கு சந்தேகம் இல்லாதபடி சிறு படகுகளில் வந்து கஞ்சா கடத்தலை செய்து வந்துள்ளனர். நடுக்கடலில் சிக்க நேருமானால் கஞ்சா மூட்டைகளை கடலில் வீசிவிட்டு படகில் பறந்து மறைந்தும் வந்துள்ளனர். காரைக்காலில் கஞ்சாவை புழங்க விடுவதில் இதுவரை சிறு சிறு வியாபாரிகளே சிக்கி வந்துள்ளனர். ஆனால் ஒரே நேரத்தில் நான்கு கோடி மதிப்பிலான கஞ்சா பிடிபட்டது இதுவே முதல் முறையாகும். கடந்த வாரம் கஞ்சா குடோனை வளைத்து கஞ்சா வியாபாரிகளை கைது செய்து முக்கிய வியாபாரி வேலூர் கிஷோரையும் இலங்கை கஞ்சா கடத்தல்காரர்களையும் கைது செய்த பெண் ஐபிஐ அதிகாரி லட்சுமி சவுந்தரராஜனுக்கும் பொதுமக்கள் மத்தியில் பாராட்டு குவிந்து வருகின்றது. கண்டி போலீஸ் பிரிவின் ஹந்தானி பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் சாரதியை தாக்கிய சம்பவம் தொடர்பாக கண்டி போலீசார் மூன்று சந்தேக நபர்களையும் ஒரு பெண் சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வயதானவர்கள் என்றும் பெண் சந்தேக நபர் முப்பத்தி எட்டு வயதானவர்கள் என்றும் அவர்கள் கண்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து கந்தானை மலைத்தொடரை பார்வையிட பாடசாலை மாணவர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற குறித்த தனியார் பேருந்து முச்சக்கர வண்டியுடன் மோதியது. விபத்துக்கு பிறகு ஹந்தானை பகுதியில் பேருந்தின் சாரதி மீது ஒரு குழு தாக்குதல் நடத்தியது. தாக்குதலில் காயமடைந்த பேருந்தின் சாரதி வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் பேருந்தில் இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் சாரதியை தாக்க வேண்டாம் என்று கூறிய போதிலும் சம்பந்தப்பட்ட குழுக்கள் சாரதியை தாக்கியுள்ளனர். அதன்படி தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று சந்தேக நபர்களும் பெண் சந்தேக நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நேற்று கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் இதன்போது பெண் சந்தேக நபரை பிணையில் செல்ல அனுமதித்து நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஏனைய மூன்று சந்தேக நபர்களையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு பிரித்தானியா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே பலஸ்தீனத்தை தனிநாடாக பிரான்ஸ் அங்கீகரித்திருந்த நிலையில் தற்போது பிரித்தானியாவும் ஆதரிப்பதாக பிரித்தானிய அமைச்சரவை ஒருவர் கூறியுள்ளார். இதேவேளை பலஸ்தீன் அரசை தாம் ஆதரிப்பதாகவும் மேலும் நீண்டகால அரசியல் தீர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய விரும்புவதாகவும், ஆனால் இப்போது இன்று துன்பத்தை தணிப்பதில் தாம் கவனம் செலுத்த வேண்டும் எனவும், மேலும் காசாவில் உள்ள தீவிரமான நியாயப்படுத்த முடியாத துன்பங்களை தாங்கள் கையாள்கின்றோம், அதுதான் இன்று நமது முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும் எனவும் பிரித்தானிய அமைச்சரவை அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலையின் முன்னாள் அமைச்சர்கள் இருந்த சிறைச்சாலை தொகுதியான கே தொகுதியிலிருந்து ஆறு கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிறைச்சாலை அவசர கால பதிலளிப்பு தந்திரோபாய படையினரால் நடத்தப்பட்ட சிறப்பு சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் அங்கிருந்து கையடக்க தொலைபேசிகளுடன் கூடுதலாக துணை சாதனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொடர் தேடுதல் நடவடிக்கைகளில் சிறைச்சாலை அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலை தொகுதியான கே தொகுதியில் மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் எம் எஸ் ரஞ்சித் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கைதிகள் தங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அறிவித்திருந்த நிலையில் இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான எல்லை மோதல்களை தீர்த்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இரு நாடுகளின் பிரதமர்களையும் அழைத்து மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதாகவும் தனது ட்ரூத் சமூக தள பதிவில் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இரு தரப்பினரும் உடனடியாக போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் நாடுவதாகவும் அவர்கள் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடாவிட்டால் அவர்களுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் ஈடுபட போவதில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கம்போடியா பிரதமர் மற்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமருடனான தனது கலந்துரையாடலின் போது இரு தரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கான தீர்வுகளை தேடுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்தும் கம்போடியாவும் நீண்ட வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை கொண்ட இரண்டு நாடுகள் என்றும், எனவே அவர்கள் பல ஆண்டுகளுக்கு ஒத்துழைப்புடன் செயற்படுவார்கள் என்றும் நம்புவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தாலியின் வடக்கு பகுதியில் உள்ள பிரேஷியா நகரில் ஒரு பரபரப்பான நெடுஞ்சாலையில் சிறிய ரக வாகனம் சிறிய ரக விமானம் விழுந்து நொறுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மிலஞ்சனைச் சேர்ந்த எழுபத்தைந்து வயதான வழக்கறிஞர் மற்றும் அவரது அறுபது வயதான தோழி ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். நெடுஞ்சாலையில் விழுந்ததால் தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அப்பகுதி புகை மண்டலமாக காட்சியளித்தது. இந்த விபத்தை பதிவு செய்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. நெடுஞ்சாலையில் சென்ற சிறிய வாகனங்கள் தீயில் சிக்கி எரிந்தன. அதனால் இரண்டு ஓட்டிகள் காயமடைந்தனர். விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்ற போது கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் என்று இத்தாலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.